டாக்டர் பாரிவேந்தர் அவர்களுக்கு நீங்கள் தாமரை சின்னத்தில் வாக்களித்து அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் அவரை வெற்றியடை செய்யுமாறு உங்கள் பாத மலர்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
பாரிவேந்தர் நல்லவர் வல்லவர் என்னாலும் இன்னாலும் தான். ஊழலில் ஆட்சியை கொடுப்பார் இப்போதும் எப்போதும் தான். பாரிவேந்தர் நல்லவர் வல்லவர் என்னாலும் இன்னாலும் தான். ஊழலில் ஆட்சியை கொடுப்பார் இப்போது எப்போதும் தான். கட்சிக்கு சேவை செய்ய கணக்கு தான் பார்த்ததில்லை, ஏழைக்கு உதவி செய்ய என்றுமே மறுத்ததில்லை. அவர் கொடுப்பாரு உழைப்பாரு, மக்களை நினைச்சு நினைச்சு வாழும் தலைவருங்க. பரபரக்கும் பரபரக்கும் தேர்தல் நேரத்தில ஓட்டு கெட்டு வாரோம் ஊருக்குள்ள, தாமரை சின்னத்தில் வாக்குகளை தர வேணும் தேர்தல் நாளிலே.
அருமை வாக்காளர் பெருமக்களே, வருகின்ற 19ஆம் தேதியன்று நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை. மோடியின் ஆதரவில் தாமரை, தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆதரவில் தாமரை. நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை. பாட்டாளி மக்களின் சின்னம் தாமரை. படித்தவர்களின் சின்னம் தாமரை.
அரசோட திட்டம் எல்லாம் கிடைக்கும் கிடைக்குமுங்க, தேர்தலில் வாக்குறுதி எல்லாம் நடக்கும் நடக்குமுங்க. அரசோட திட்டம் எல்லாம் கிடைக்கும் கிடைக்குமுங்க, தேர்தலின் வாக்குறுதி எல்லாம் நடக்கும் நடக்குமுங்க. சொன்னதை செய்வாருங்க என்றுமே உண்மைதாங்க, நல்லதே நடக்குமுங்க. நம்பி வாக்கு தந்திடுங்க, பாரிவேந்தருதான் ஜெயிக்கணுங்க. பெரம்பலூர் தொகுதி நலம் பெற வேணும். பரபரக்கும் பரபரக்கும் தேர்தல் நேரத்தில ஓட்டு கேட்டு வாரோம் ஊருக்குள்ள, தாமரை சின்னத்தில் வாக்குகளை தர வேணும் தேர்தல் நாளிலே. வாக்காளர் பெருமக்களே, வணக்கம் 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 வணக்கம். எதிர்வரும் 19/4/2024 வெள்ளிக்கிழமை நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றியின் வேட்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை டாக்டர் CR Paarivendhar அவர்களுக்கு தாமரை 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 சின்னத்தில் பெருவாரியான ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி வாகை சூடுமாறு உங்கள் பாதமலர்களை வேண்டி விரும்பி கேட்டுக் கொள்கிறோம். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை தாமரை தாமரை. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆதரவில் தாமரை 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 சின்னத்தில் பெருவாரியான ஓட்டுகள் வித்தியாசத்தில் எதிர்வரும் 19/4/2024 வெள்ளிக்கிழமை ஓட்டு போடுங்க தாமரை சின்னம்.
வெற்றி வாகை சூட செய்யுங்க. தாமரை சின்னம் உங்கள் வீட்டு பிள்ளை மரியாதைக்குரிய டாக்டர் மாண்புமிகு TR Parivendhar அவர்களுக்கு தாமரை சின்னம், தாமரை சின்னம், தாமரை சின்னம். பாமரரு படித்தவர் பண்பாட்டு நாயகர் எல்லோரும் கொண்டாடு ஏற்றமிகு சின்னம் இது. பாரதத்தின் தேசத்திலே யாவருமே நன்கறிந்த பல்லாண்டு பெருமைமிகு நல்லோரின் சின்னம் இது. பாமரரும் படித்தவரும் பண்பாட்டு நாயகரும் எல்லோரும் கொண்டாடும் ஏற்றமிகு சின்னம் இது.
மூவானூர் கிராமத்தில் கூடியிருக்கிற பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, வருகிற பாராளுமன்ற தேர்தலில் உங்களுடைய மேலான வாக்குகளை தாமரை சின்னத்தில் இட்டு என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். 5 ஆண்டுகளுக்கு முன்னால் 2019 தேர்தலில் இதே தொகுதியில் போட்டியிட்டேன். 6,83,000 வாக்குகளை அள்ளித்தந்து என்னை பாராளுமன்றத்திற்கு அனுப்பினீர்கள். இந்த 5 ஆண்டுகளில் பாராளுமன்றத்தில் உங்கள் தொகுதிக்காக, இந்த பெரம்பலூர் தொகுதிக்காக உங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் என்ன பேசினார், எத்தனை முறை பேசினார், எதற்காக பேசினார், இந்த தொகுதிக்காக எத்தனை முறை எத்தனை அமைச்சர்களை பார்த்தார், இந்த தொகுதிக்காக எத்தனை முறை பாரத பிரதமரை பார்த்தார் என்பதெல்லாம் உங்களுக்கு பேசி விளக்க வேண்டிய நேரம் பிடிக்கும் என்ற காரணத்தினால் அவையெல்லாம் புத்தகமாக போட்டு உங்கள் வீட்டுக்கு வந்து சேருகிற வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பெரும்பாலும் எல்லா ஊர்களுக்கும் வந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். இதுவரை வரவில்லை என்றால் இன்றோ அல்லது நாளையோ வந்து சேரும் என்பது நிச்சயமாக வந்து சேரும். இதுவரை நீங்கள் பார்த்த அல்லது நீங்கள் அனுப்பிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் எத்தனை பேர் தங்கள் ஆற்றிய பாராளுமன்ற பணியை புத்தகமாக போட்டு கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் யோசித்து பாருங்கள். யாரும் போடவில்லை என்பதுதான் எனக்கு தகவலாக இருக்கிறது. அதை போட வேண்டுமானால் அந்த பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்தில் முறையாக போயிருக்க வேண்டும், பேசியிருக்க வேண்டும், திட்டங்களுக்காக பேசியிருக்க வேண்டும், நிதியை பெற்றிருக்க வேண்டும். அந்த வகையில நான் வெளிப்படையாக உங்களுக்கு இந்த ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் சொல்லுவாங்க, ஸ்கூல் பசங்க கொடுக்குற மாதிரி ப்ராக்ரஸ் ரிப்போர்ட், இந்த 5 ஆண்டுகளில் இந்த ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டை உங்களுடைய முன்னணியில் வைக்கப்படுகிறது. நீங்கள் படித்தால் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்திருக்கிறார் என்பது உங்களுக்கு புரிய வரும். 2 வகையான நிதிகளை பார்க்கணும். ஒன்று, அரசு அளிக்கிற நிதி. மைய அரசு ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு 5 கோடி நிதி அளிக்கிறது ஒரு ஆண்டுக்கு. ஒரு ஆண்டுக்கு 5 கோடின்னா 5 வருஷத்துக்கு 25 கோடி. யார் கொடுக்கிறா? சென்ட்ரல் கவர்மெண்ட், மைய அரசு கொடுக்கிறார்கள். எதற்காக கொடுக்கிறார்கள்? இந்த பாராளுமன்ற தொகுதிக்கு அந்த மக்களை கேட்டு எது தேவையோ அதை பூர்த்தி செய்ய கொடுக்கிறார்கள். ஆக இந்த 25 கோடிக்கு பதிலாக மைய அரசு கொடுத்தது 17 கோடி. ஏன்னா 2 வருஷம் கொரோனா போயிடுத்து, அதற்கான நிதியை மைய அரசு கொடுக்கவில்லை, சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கவில்லை. மீதி 17 கோடியை கொடுத்தார்கள். அந்த 17 கோடியில் நான் உங்களுக்கு என்னென்ன வேலை செய்திருக்கிறேன் என்பதை இந்த புத்தகத்தில் பார்த்தா தெரியும். நான் பெரும்பாலும் அந்த தொகுதியில் பள்ளிகளுக்கு போய் பார்க்கிற பொழுது, குறிப்பாக அரசு பள்ளியில் பார்க்கிற பொழுது, அங்கு இருக்கிற மாணவ மாணவிகளுக்கு உட்காருவதற்கு வகுப்பறைகள் இல்லை. சில பள்ளிகளில் பெண்கள் தரையில் உட்கார்ந்து மரத்தடியில் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அவலங்களை பார்த்து மைய அரசு கொடுத்த நிதியில பெரும்பாலும் இந்த பள்ளிக்கூடங்களை கட்டுவதற்கு அதிகமாக செலவழித்து கொடுத்திருக்கிறேன். 42 வகுப்பறைகளை கட்டி கொடுத்திருக்கிறேன். 42 வகுப்பறைகள் பல தொகுதிகளில் உங்கள் தொகுதியில் கட்டி கொடுத்திருக்கேன். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு ஊரில் இருந்தும் நீங்கள் கோரிக்கைகளாக வைத்திருக்கிறீர்கள். எங்க ஊருக்கு சமூக கூட வேண்டும் என்று கேட்டீர்கள். இன்னும் சில ஊர்களில் நியாய விலை கடை வேண்டும் என்று கேட்டீர்கள். இன்னும் சில ஊர்களில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி வேண்டும் என்று கேட்டீர்கள். இன்னும் சில ஊர்களில் கழிவறை கட்டி கொடுக்க வேண்டும் கேட்டீர்கள். ஆக அத்தனையும் முறையாக பல ஊர்களுக்கு அவர் கேட்டதன் அடிப்படையில் அந்த 17 கோடி ரூபாய் செய்து முடித்திருக்கிறேன் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். எந்தெந்த ஊருக்கு எப்பப்போ எங்கெங்க கட்டினங்கிறதெல்லாம் இந்த புத்தகத்தில் இருக்கு, தயவுசெய்து பாருங்க. இது அரசு நிதி கொடுத்த நிதி. அதே மாதிரி 2019 தேர்தல் நான் வந்தபோது நான் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு வாக்குறுதி ஒன்று கொடுத்தேன். என்னெந்த வாக்குறுதி? இந்த பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில் பெரும்பாலும் +2 முடித்து விட்டு எத்தனையோ ஏழை மாணவர்கள் நல்ல கல்லூரிக்கு மேல் படிப்புக்கு போக முடியாமல் இருக்கிறார்கள் என்பதை அறிந்து அந்த தொகுதியில் இருக்கிற 1200 ஏழை மாணவ மாணவிகள் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு உயர்கல்வி அளித்தேன் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். 1200 மாணவ மாணவிகள் எல்லாம் ஏழை குடும்பத்தை பிறந்தவங்க. அவங்கெல்லாம் இப்போ பட்டதாரிகளாக்கி இன்ஜினியரிங் படிச்சிருக்கிறாங்க, சட்டம் படிச்சிருக்கிறாங்க, அதே போல் MBA படிச்சிருக்கிறாங்க, அக்ரிகல்ச்சர் விவசாய கல்வி பட்டம் படிச்சிருக்காங்க. ஆக எல்லாரும் இப்போ 1200 குடும்பங்கள்ல இந்த தொகுதியில பட்டதாரிகளாகி இருக்கிறார்கள். அந்த குடும்பம் பெருமையாக தலைமிருந்து வாழ்கிறது. அந்த குடும்பத்தில் பல பேர் இன்றைக்கு படித்ததன் அடிப்படையில் வேலைக்கு சென்றிருக்கிறார்கள். ஆக இதெல்லாம் உங்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே கொடுத்துருக்கிறேன். ஆனால் இதை வந்து 1200 பேர் படிக்க வைப்பது என்பது அவ்வளோ எளிதல்ல, ஈஸி இல்லை. அதுக்கு எவ்வளவு செலவாகுது தெரியுமா? 118 கோடி. எவ்வளவு? 118 கோடி. எங்கேயாவது ஒரு அரசியல்வாதி வந்து இந்த மாதிரி 118 கோடி ரூபாயை சொந்த செலவுல தொகுதி மக்களுக்கு படித்து கொடுத்தவன் எங்கேயாவது இருக்கானா உலகத்துல?
அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் சம்பாதிக்க வந்த அரசியல்வாதி அல்ல. அரசியலுக்கு வந்தவங்கெல்லாம் பெரும்பாலும் என்ன சம்பாதிக்கலாம், எவ்வளவு சம்பாதிக்கலாம், ஆண்டுக்கு எத்தனை கோடி சம்பாதிக்கலாம், இதுதான் அரசியல்வாதியினுடைய பழக்கமாக தமிழ்நாட்டில் இருந்து வந்திருக்கிறது. உங்களுக்கும் தெரியும். நான் அதுக்காக வரல. இந்த நாட்டு மக்களுக்கு என்னால் முடிந்ததை உதவ வேண்டும், படிக்க வைக்க வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நான் இதை வந்திருக்கேன். அதனால அரசு கொடுத்த நிதிகள் அத்தனையும் முழுமையாக செலவிடப்பட்டு என் சொந்த செலவிலும் 118 கோடியில 1200 பேரை படிக்க வைத்திருக்கிறேன். இப்ப மீண்டும் ரெண்டாவது முறையாக வந்திருக்கேன். எதுக்காக? இப்ப 2024 இந்த மாசத்துல 19ஆம் தேதி தேர்தல் வருகிறது. 19ஆம் தேர்தல் வருகிறது என்று சொன்னால் அதற்காக உங்களோட வாக்குகளை சொல்லி பெற வந்திருக்கேன். பெரும்பாலும் ஒரு தொகுதியில போட்டியிட்டவங்க மீண்டும் அந்த தொகுதிக்கு வரவே மாட்டாங்க. ஏன் வந்தா கேள்வி கேட்பாங்க, என்ன செஞ்சீங்க எங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டா பதில் சொல்லணுமே நினைச்சுக்கிட்டு பெரும்பாலும் அதே தொகுதியில போட்டியிட மாட்டாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரை மூன்றாவது முறையாக போட்டியிடுகிறேன் என்று சொன்னால் நான் உங்களுக்கு தேவைப்பட்டதை கேட்டவற்றை செய்து கொடுத்திருக்கிறேன் என்பதுதான் உண்மை. அதுக்கு ஒரு துணிச்சல் வேணும். அதனால வெளிப்படையா சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி புஸ்தகம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, எல்லாத்துக்கும் வரும் பாருங்க. ஆக இந்த ரெண்டாவது முறை உங்களுடைய வாக்கை தேடி வந்திருக்கிற இந்த நேரத்தில் என்னுடைய சொந்த செலவில் மீண்டும் ஒரு வாக்குறுதியை கொடுக்கிறேன். எந்தெந்த வாக்குறுதி என்றால், இதே ஏழைப்பட்ட குடும்பங்கள் இருக்கிற 1500 குடும்பங்களை தேர்ந்தெடுத்து, ஏழை குடும்பங்கள் 1500 தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு உயர்தர மருத்துவம் செய்யப்படும். உயர்தர மருத்துவம் என்ன அர்த்தம்? காய்ச்சல் தலைவலி உயர்தர மருத்துவம் இல்லை, அது பக்கத்து வீட்டே பார்த்துக்கலாம், பக்கத்து இதுலயே டாக்டர்கிட்ட. உயர்தர மருத்துவம் என்றால் ஹார்ட் ஆபரேஷன். திடீர்னு படுத்திருப்பீங்க, திடீர்னு தெரியாது, நெஞ்சு வலி வரும், கொண்டு போய் ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணுவீங்க. ஹாஸ்பிட்டலில், எந்த ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், எடுத்த உடனே 4 லட்சம் கொடு, 3 லட்சம் கொடுப்பாங்க. இந்த ஏழை மக்கள் அந்த நேரத்தில் 4 லட்சம் 3 லட்சம் நினைச்சே பார்க்க முடியாது. அப்ப பணம் இல்லைங்கிறதுனால உயிரை வேறு போக முடியுமா? அதையெல்லாம் நினைத்துத்தான் இந்த 1500 குடும்பங்களுக்கு, ஏழை குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு உயர் மருத்துவம் என்றால் ஹார்ட் ஆபரேஷன், அதே போல கிட்னி ஆபரேஷன், இடுப்பு மூட்டு ஆபரேஷன், இதெல்லாம் எல்லாமே 10 லட்சம் அவங்க ஒரு செலவு. ஆக ஒரு குடும்பத்துக்கு 1500 குடும்பத்துக்கு ஒரு குடும்பத்துக்கு 10 லட்சம் இன்சூரன்ஸ் பண்ணி, குடும்பத்துக்கு 10 லட்சம் இன்சூரன்ஸ் பண்ணி அதன் மூலமாக உங்களுக்கு உயர்தர மருத்துவம் தரப்படும் என்பதை இந்த நேரத்தில் என்னுடைய இரண்டாவது வாக்குறுதியாக தருகிறேன். முதல் வாக்குறுதி 1200 மாணவர்களை படிக்க வைக்கிறது. இரண்டாவது வாக்குறுதி 1500 குடும்பங்களுக்கு உயர் மருத்துவம் செய்வது. ஒரு குடும்பத்துக்கு 10 லட்சம் இன்சூரன்ஸ் பண்ணிட்டு. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே சொல்லிட்டேன், கவர்மெண்ட் கொடுத்த பணம் 17 கோடி, அது எந்தெந்த ஸ்கூலுக்கு கட்டினது எல்லாம் கணக்கு சொல்லிட்டேன். இப்ப நடக்க போற தேர்தல் பாராளுமன்ற தேர்தல். இந்த பாராளுமன்ற தேர்தல் என்பது நீங்க அனுப்புகிற பாராளுமன்ற உறுப்பினர் எம்பி டெல்லிக்கு போய் மீண்டும் அங்க டெல்லியில ஊருக்கு என்ன தேவைப்படுகிறது, என்ன திட்டம் தேவைப்படுகிறது, அதையெல்லாம் பேசி அந்த திட்டத்தை உங்க ஊருக்கு கொண்டு வர வேண்டும். அதற்கான நிதியையும் பெற்றுத்தர வேண்டும். அதுதான் அவங்க எம்பியுடைய வேலை. ஆக ஏற்கனவே செய்து உங்களுக்கு முடித்திருக்கிறேன், நிரூபித்திருக்கிறேன். ஆக இந்த நேரத்தில் சரியான ஒரு எம்பியை டெல்லிக்கு அனுப்புங்க. அங்க கடந்த 10 ஆண்டுகளாக மோடி ஆட்சி செய்கிறார், மிக சிறப்பான ஆட்சி செய்கிறார். அவர் எந்த லஞ்ச ஊழல்லாம் ஒன்றும் அங்கே கிடையாது. இந்த லஞ்ச ஊழல்ங்கிற வார்த்தையெல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் தான் பேசுறது அதிகம். குறிப்பாக மந்திரிகள் மார்கள் தான் அதிகமாக லஞ்ச ஊழல் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதில் பெரும்பாலும் பாதி அமைச்சர்கள் இன்னைக்கு லஞ்ச ஊழலுக்கு ஆள்பட்டு எந்த நேரம் நம்ம அரெஸ்ட் பண்ணுவாங்க ஒரு நிலையில இருக்கிறாங்க. ஒரு அமைச்சர் ஏற்கனவே அரெஸ்ட் பண்ணி இன்னும் வெளியே வரல லஞ்சத்துக்காக, ஊழலுக்காக. இன்னொரு அமைச்சர் போய் இடைக்காலத்துக்கு வந்திருக்காரு. மீதியுள்ள அமைச்சர் எல்லாத்து மேலேயும் ஒரு வழக்கு இருக்கு, லஞ்ச ஊழல் வழக்கு இருக்கு. ஆக இந்த ஊழல் அரசு அல்லது ஊழல் மந்திரிகள் இருந்து அவங்க வீட்டில இருந்து யாராவது போட்டி போட்டு வருவார்களேயானால் அந்த ஊழல் பண்ணி லஞ்சம் பண்ணி பழக்கப்பட்டு விட்டவர்களுக்கு அவங்க வந்தாலும் சுத்தமா இருக்க மாட்டாங்க. ஏன்னா அது குடும்ப பழக்கம், இது லஞ்சம் வாங்குறதும் ஊழல் பண்றதும். அந்த மாதிரி குடும்பத்திலிருந்து யாராவது இங்கே போட்டியிடுவார்கள் ஆனால் யார் நல்லவர்கள், யார் கெட்டவர்கள், யார் மக்களுக்காக சேவை செய்ய வந்தவர்கள் நான் புரிந்து கொண்டு உங்களுடைய மேலான வாக்குகளை தாமரை சின்னத்திலிட்டு வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, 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 நன்றி.